Hello friends, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ சென்னை ஈஞ்சம்பாக்கம் ஈசிஆரில் இருக்கிற ஷிர்டி சாய்பாபா டெம்பிள். இது சென்னையில் இருக்க ஷிர்டி சாய்பாபா டெம்பிள்னே சொல்லலாம். நார்த்தில் ஷிர்டி போக முடியாதவங்க இங்கே இந்த பாபாவை வழிபட்டாலே அதற்குரிய பலன் கிடைப்பதாக பக்தர்கள் சொல்கிறாங்க. இந்த கோவில் மிகவும் பழமையான கோவில், முப்பது வருடங்கள் பழமையான கோவில் இது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழுலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அதே போல் ஈவினிங்கில் ஃபோர் தேர்ட்டிலேருந்து நைட் எயிட் வரைக்கும் இருக்கும். சென்னையிலே இந்த மாதிரி ஒரு பெரிய சாய்பாபா டெம்பிள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இயற்கை சூழ்ந்த ரொம்ப பெரிய டெம்பிள் இது. ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் பிளேஸாகவும் இதை எல்லோரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது இங்கே வந்தீங்கனாலே. இந்த கோவில் உள்ளே வந்து கேமரா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ கோவிலை சுற்றி இருக்கிற ஃபுட்டேஜ் தான். இந்த கோவிலோட லொக்கேஷன் ஷேர் பண்ண டிஸ்கிரிப்ஷனில். நீங்களும் முடிஞ்சால் இந்த கோவிலுக்கு ஒரு தடவை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து ஒரு ப்ளசண்ட்டான டெம்பிள் இது. மீண்டும் வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.